எவன் ஒருத்தன் அதிகமாக கஷ்டப்படுறானோ, கடவுள் பக்தியில கஷ்டப்படுறவன், சாதாரண கஷ்டம் உலக கஷ்டம் வேற, பக்தியில நல்ல பக்தி பண்ணி எவன் ஒருத்தன் கஷ்டப்படுறானோ கடவுள் அவனை நெருங்குறான்னு அர்த்தம்.
ஓ ஓ ஓ.
எவன் ஒருத்தன் உலக விஷயத்துல ஓஹோன்னுக்கிறானோ கடவுள் அவனை விட்டு விலகிட்டான்னு அர்த்தம். இது ரெண்டு புரிஞ்சுதுன்னா தான் உண்மை தெரியும், புரியாத உண்மை தெரியாதும்மா.
சிறப்பு சிறப்பு சுவாமி. இப்ப ஆன்மீக முன்னேற்றத்துக்கு அகிம்சை அவசியம் அப்படின்னா இந்த பலியெல்லாம் கொடுக்கிறோமே அது தேவையா?
இதை நான் ஏற்றுக்கிறதே கிடையாதும்மா எப்பவுமே.
ம்.
ஏன்னா இந்த பலி கொடுத்து எப்போவாவது சாமி சாப்பிட்டுதா எங்கேயாவது? எந்த சாமியானா சாப்பிட்டுதா?
இல்ல, நம்ம தான் சமைச்சு சாப்பிடுவோம். பலி கொடுத்துட்டு நம்ம தான் சமைச்சு சாப்பிட்டுட்டு இருக்கோம்.
அப்புறம் நீ வீட்டில் கொடுத்துக்க பலி ஏன் கோயில் போய் சாமி பேர் சொல்லி கொடுக்குற? இது வந்து என்னன்னா இவனுடைய மனசே ஒரு பிரமையை உண்டாக்கிக்கிறது.
ம் ம் ம்.
நான் இந்த வருஷம் 100 ஆடு வெட்டினா கோயிலில் மழை வரும், 10 கோழி அறுத்தன்னா என் வீடு சுபிட்சமா இருக்கும்.
ஓ.